சிலரை போல் பிச்சை எடுத்து வந்தது அல்ல ஐபிஎஸ் பதவி. இரவு பகலாக ரத்தம் சிந்தி கண்ணீர் சிந்தி படித்து உழைத்து பெற்ற பதவி இது. உயிரை போல் நேசித்து தேர்ந்தெடுத்த காக்கி சட்டை மீது உள்ள காதல் என்றும் தொடரும். பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவது, நில அபகரிப்பு பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவது, நில அபகரிப்பு, ரவுடித்தனம் செய்வதை சிலர் நிறுத்தினால் நான் காக்கி சட்டையை கழற்றுவது பற்றி யோசிக்கிறேன். நான் காக்கி சட்டையில் இருப்பது அவ்வளவு பயமோ? காக்கி சட்டையை கழற்றி வைத்துவிட்டு வாருங்கள் என சவால் விடுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வருண்குமார் பதிலடி கொடுத்த விவகாரம் சமீபத்தில் அரங்கேறியது. இதுகுறித்து பலரும் பலவித கருத்துக்களை தெரிவித்து வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் வன்னியரசு தற்பொழுது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவினை போட்டுள்ளார். அதில், காக்கி சட்டை கழற்றி வைத்துவிட்டு வந்தால் என்ன புடுங்குவார் இந்த ஆர் எஸ் எஸ் பேர்வழி சீமான்? இது தனிப்பட்ட காவல்துறை அதிகாரி வருண்குமார் அவர்களுக்கு விடப்பட்ட சவால் அல்ல, சட்டம் ஒழுங்கை சீரழிக்கும் சதி வேலை என்று குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது இது மிக வேகமாக பரவி வருகிறது. இதற்கு பலரும் பலவிதமான கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் தற்பொழுது அனைவருமே பேசி வருகிறார்கள் என்றே கூறலாம். அது மட்டுமல்லாது மண்ணின் மைந்தர்களான அருந்ததியர் சமூகத்தை தெலுங்கர் என இழிவுபடுத்தும் சீமான் தான் தெலுங்கு சமூகத்தை சார்ந்த திருமதி கயல்விழி அவர்களை மனைவியாக ஏற்று குடும்பம் நடத்துகிறார். ஆனால் முருகன் அவர்கள் மீது சாதி ரீதியாக வன்மத்தை கொட்டுவது சாதி வெறி அல்லாமல் வேறு என்ன போன்ற பல பதிவுகளையும் வன்னியரசு பதிவிட்டுள்ளார்.